அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது ஒரு what to say, இது உயிரோடு இருக்கவங்களுக்கு ஒரு நரக வேதனை. இந்த மாதிரி கொஞ்சமாக குத்தி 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 கொலை பண்ணுறதுக்கு டோட்டலாகவே கொண்டு புதைச்சிடுங்களேன்ற மாதிரி ஃபீலிங் தான் வரும். ஃபுல் போதை. ஒருத்தன் வந்து நானே நினச்சிட்டான் போல்றேன், அசிஸ்டன்ட் அவங்க ஒரு சாரியை பிடிச்சி நிற்க, அங்கே ஒருத்தன் என் மேலே பாய வர, அதுக்குள்ளே இந்த என்னுடைய மேல் அசிஸ்டன்ட் அவர் நடுப்புற வர, யாரை காப்பாற்றுன்னு அவருக்கு தெரியல. அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சு, அப்புறம் நான் ஒருத்தரை என்னை கட்டி பிடிச்சாரு, நான் தள்ளி விட்டு கடிச்சிட்டு ஓடிடுச்சு வெளியில. நீ வந்து ஒரு பெருசாக you're not John Abraham ஒரு அஜித் குமார். நீ நீங்கள் ஸ்கூல் பொண்ணுக்கிட்ட காலேஜ் பொண்ணுக்கிட்ட கேட்கறது என்கிட்ட வந்து கேட்டேன்னா அதை சொல்கிற வயசு எனக்கு இல்லை. முந்திலாம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பாங்க, நான் ரிஃப்யூஸ் பண்ண ஓகே மேடம் வச்சிருவோம். இப்போ ஃபோன் பண்ணி கேட்கறது, திருப்பி ஃபோன் பண்ணி திருப்பி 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 ஒரு எரி எரிச்சல் மூட்டுற மாதிரி ஆச்சு. என்னோடு மாத்திரம் ஏன் உன் கூட மட்டும் உங்ககிட்ட என்ன ஸ்பெஷல் அப்படிதாங்க பேசுறாங்க.
ஓப்பனா கேட்குறாங்க.
தமிழ் ப்ரொடியூசர்
இப்போ நேராக பேசும்போது உங்கள்ட்ட ஓப்பனா கேட்டிருக்காங்களா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குமா? என்னன்னு?
டா எவ்வளோ எத்தனை பேர்
பல பேர் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காண்டி ஒத்து போறாங்களா எப்படி மேடம்? எப்படி எடுத்துக்கிறது நாங்க?
ஒத்து போறாங்க. இப்போ I won't blame a producer or director. போறவங்கள தான் நான் ப்ளேம் பண்ணுவேன். ஏன்னாக்கா முன்னாடியே கிளாரிஃபை பண்ணிட்டு போனா என்ன, நம்ம படத்தை பார்த்தா ஆஹா ஓஹோன்னு ரசிச்ச ஆட்கள் அவங்க வந்த உடனே நம்ம அவங்க கையில கிடைப்போமா மாட்டோமா, இதுதான் இருக்கு அவங்க ஆங்ஸைட்டி. ஒரு படத்தை எடுக்கணும், குவாலிட்டியா எடுக்கணும் இல்லை.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King T V நேயர்களுக்கு வணக்கம். மலையாள சினிமாவில் ஆரம்பித்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு இன்று தமிழ் சினிமா வரையும் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மலையாள சினிமாவில் முப்பத்தெட்டு படங்கள் நடித்த முதன்மை நடிகை தான் நம்ம கூட இருக்காங்க. வேற யாரும் இல்லை, Actress Charmila தான் இருக்காங்க. வாருங்கள், இது குறித்து விவாதிப்போம். மேம் வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நான் நல்லா இருக்கேன்.
கேரளாவில் ஆரம்பித்த அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் இன்னைக்கு விவகாரம் இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ் சினிமா உள்பட பெருசாக பேசப்பட்டு இருக்கு. முதல்ல அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து நீங்கள் என்ன மேடம் நினைக்கிறீங்க?
அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்றது ஒரு what to say, இது உயிரோடு இருக்கவங்களுக்கு ஒரு நரக வேதனை. அதுதான் சொல்லணும். சொல்ல போனாக்கா சில பேர் சொல்லுவாங்களா, ஐயோ இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறதுக்குன்னு ஒரே கொண்டு போட்டுருவாங்க, அந்த மாதிரி தான் ஃபீலிங்காக இருக்கும் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடும் போது. இந்த மாதிரி கொஞ்சமாக குத்தி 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 கொலை பண்ணுறதுக்கு டோட்டலாகவே கொண்டு புதைச்சிடுங்களேன்ற மாதிரி ஃபீலிங் தான் வரும் அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடும் போது. அது அவங்களுக்கு புரியறதில்லை. See, they have a little bit of male dominance. நாங்கள் ஆம்பளைங்க, நாங்கள் இருப்போம், பொம்பளைங்க எங்கள் கடியில் தான் அப்படின்னு இன்னும் வந்து ஒரு ஃபீலிங். இப்போ வந்து இங்கெல்லாம் சரிசமம் ஆயிடுச்சு. இப்போ ஆம்பளைங்க ஆட்டோ ஓட்டுறாங்க, பொம்பளைங்க ஆட்டோ ஓட்டுறாங்க, இப்போ ஃப்ளைட் பைலட்ஸ் வரைக்கும் லேடிஸ் ஆயிட்டாங்க. பட் அங்கே வந்து இன்னும் கேரளா நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஓல்டன் ட்ரெடிஷன்லேயே நீ பொம்பளை நீ இப்படி தான் இருக்கணும், நான் ஆம்பளை இப்படி வேணா இருப்பேன், அந்த அந்த ஒரு இது அங்கே இருக்கு.
ஆனால் தமிழ்நாடு தமிழ்நாட்டை விட இப்போ கேரளா வந்து நல்ல எஜுகேஷன் எல்லாத்துலையும் வளர்ந்த மாநிலம் தானே மேடம்?
அது ஓகே, வளர்ந்த மாநிலம், எஜுகேட்டட் பீப்புள் அதர் நிறைய ரிச் பீப்புள் துபாய் போயிட்டு வராங்க, கொள்றாங்க, எல்லாமே வெரி வெல் குவாலிஃபைட். முக்கால்வாசி பேர் படிச்சுட்டு வர்றதே வெளிநாட்டுல இருந்து தான். பட் அந்த கல்ச்சர் போக மாட்டேங்குது. அவங்களுடைய கல்ச்சரே வந்து பொண்ணுங்களை அடக்கி வைக்கணும், பொண்ணுங்க டாமினேட் பண்ணக்கூடாது, அது ஒரு கல்ச்சர் இருக்கு. That is there. இந்த யங்கர் ஜென்ரேஷனுக்கு அது இல்லை. இப்போ நீங்கள் சொல்லும்போது கொஞ்சம் எல்டர் ஜென்ரேஷனுக்கு அது இருக்கு.
இல்ல, இப்ப தமிழ் சினிமாவா இருக்கட்டும், தெலுங்கு சினிமாவா இருக்கட்டும், மும்பை சினிமாவா இருக்கட்டும், அதை தாண்டி இன்னைக்கு மலையாள சினிமா அதுல ஏன் அவ்வளவு தூரம் விஸ்வரூபம் அடிச்சிருக்கு? என்ன என்ன காரணம்?
விஸ்வரூபம் எடுத்திருக்குனாக்கா அப்போ அங்கே வந்து தான் அதிகம். இங்கே எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே விட அங்கே அதிகமாக இருக்குது. Because ஏன்னாக்கா ஒருவேளை நான் நிறைய படங்க மலையாளத்தில் நடிச்சனாலே என்ன முப்பத்தெட்டு படம் ஹீரோயினாக பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கேரக்டர் ஆர்டிஸ்டாக இப்போ கொஞ்சம் படங்க பண்ணியிருக்கேன். So my experiences Malayalam is more than Tamil or Telugu.
ஓ,
இந்த தெலுங்குல ரெண்டே படம் தான் பண்ணேன். தமிழில் வந்து கிட்டத்தட்ட ஒம்பது படம் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன். அண்ட் கன்னடத்தில் ஒரே படம். ஸோ என்னால் ரொம்ப தெலுங்கை பற்றியும் கன்னடத்தை பற்றியும் கமெண்ட் அடிக்கணும். தமிழில் கூட எனக்கு அவ்வளோவா இல்லை. இப்போ கேரக்டர் ரோலுக்கு வந்து தான் நிறைய படம் பண்ணிட்டு இருக்கேன் தமிழ். ஸோ அந்த காலத்தில் ஹீரோயினாக அந்த யங் ஏஜ் எல்லாமே கேரளாவில் போயிடுச்சு. சொல்லுங்க.
ஒட்டுமொத்தமா நீங்க ஒரு ஐம்பத்தெட்டு படத்துல ஹீரோயினா பண்ணிருக்கீங்க. குறிப்பா மலையாளத்துல முப்பத்தெட்டு படம் பண்ணிருக்கீங்க.
ம்
எனக்கு தெரிஞ்ச மலையாளத்துல எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம்னு சொல்லலாம்.
ம்
அப்படிங்கும்போது நீங்க நடிச்ச காலத்துல வந்து இது மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்துச்சா மேடம்?
சரி, இருந்திருக்கலாம், எனக்கு தெரியாது. Because என்னை வந்து மலையாள இண்டஸ்ட்ரியை கொண்டு போனது பாலாஜி அங்கிள். அவர் வந்து மோகன்லாலுடைய ஃபாதர் இல்லம். ஸோ என் முதல் படமே மோகன்லால் சாரோட ஹீரோயின். ஸோ டேடி வேற கூட அக்கம்பனி பண்ணுவார் ஷூட்டிங்க்கு. ஸோ டேடியோடைய ஃப்ரெண்டு அப்படின்றனால அவர் ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டார் பாலாஜி அங்கிள், எங்கள் சேஃப்டி கிஃப்டி எல்லாமே. The problem started coming to me after டேடிக்கு நடுப்புற ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு.
ஓ,
அது அதுக்குள்ளேயே நான் நிறைய படங்க முடிச்சிட்டேன். Almost twenty movies or something complete at that time. அந்த டைமில் தான் daddy had heart attack. Heart attack அப்புறம் ரொம்ப ட்ராவல் பண்ண முடியல. ஏன்னா இப்போ கேரளானா முக்கால்வாசி மலை பிரதேசங்க சுற்றி சுற்றி போகணும்.
ஹீல்ஸ் தான் ஃபுல்லா.
ஸோ டேடியால் he wouldn't able to do that. அதனால தான் அசிஸ்டன்ஸோட போக ஆரம்பித்தேன். அப்போ தான் இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ்லாம் எனக்கு நடக்க ஆரம்பிச்சது. அது வரைக்கும் யாருமே திறக்கல. அப்போ கூட இப்போ வர மாதிரி அந்த அளவுக்கு ஃபோன் கால்ஸ் இல்லை. இப்போ இந்த ஏஜ் லேண்ட்லைனு லேண்ட்லைன் ஒருவேளை எங்கள் அப்பா எடுத்தனால கட் பண்ணிட்டு போயிட்டாங்களா இருக்கலாம்.
அப்ப ஃபோனே கிடையாது சொல்ல போனா, லேண்ட்லைன் தான்.
பட் எனக்கு வந்து இந்த மாதிரி கால்ஸ் வந்ததில்லை அங்கே. இப்போ நான் போய் இந்த ஹோட்டல் ரூமில் கூட தங்குறேன், அங்கே தட்டுறதோ கிட்டுறதோ நான் நடிச்ச படங்க வரைக்கும் எனக்கு அந்த டார்ச்சரே வரல. ஒரே படம் தான் எனக்கு டார்ச்சர் கொடுத்தாங்க. நான் அந்த பொள்ளாச்சி இன்சிடென்ட் நான் சொல்லியிருக்கேன். அது ஒன்றுத்து தான் டார்ச்சரை தவிர நான் நைட் ஆனால் கதவை தட்டுறது, இந்த மாதிரி இரிட்டேட் பண்ணுறது, அதெல்லாம் நான் நான் அனுபவிச்சதே கிடையாது கேரளாவில். இப்போ எனக்கு வந்து வந்தால் இப்போ ரீசெண்டாக தான் I'm having problems. என்ன இந்த டெலிஃபோன் கால்ஸு ஃபோன் பண்ணி முந்திலாம் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்பாங்க, நான் ரிஃப்யூஸ் பண்ண ஓகே மேடம் வச்சிருவாங்க. இப்போ ஃபோன் பண்ணி கேட்கறது, திருப்பி ஃபோன் பண்ணி திருப்பி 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 ஒரு எரி எரிச்சல் மூட்டுற மாதிரி ஆரம்பிச்சான். அதாவது என் பையனே வந்து உட்காந்துடுறான், ரெண்டு கால் பார்ப்பான், மூணாவது காலுக்கு பையன் வந்து என்கிட்ட கொடுங்கம்மா நான் பேசிக்கிறேன்றோம். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு அவர்ஷன் மாதிரி ஆக்கி விட்டாங்க. மலையாளம்னாலே இதுதான் அப்படின்ற மாதிரி கான்செப்ட் இப்போ தான் வருது எனக்கு.
நான் அந்த கான்செப்ட் அப்போவே இருந்தால் நான் முக்கால்வாசி தமிழில் கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பேன், இல்லை வேறு லாங்குவேஜ் போயிருப்பேன். அப்போல்லாம் அந்த மாதிரி எனக்கு I didn't come across that in my younger age. இப்போ தான் I'm facing that real problem. அதான்
உங்களை மாதிரி மூத்த நடிகைகள்லாம் பார்த்தீங்கன்னா, நானும் மலையாளத்தில் நடிச்சேங்க, அங்கே ஒரு கேரவனில் வந்து ரகசிய கேமரா இருந்துச்சு அப்படிலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மையா எப்படி மேடம்? உண்மையில நீங்க பண்ண இப்போ நீங்க படம் பண்ண காலத்துல வந்து கேரவன் இருந்துச்சா மலையாளத்துல?
நான் நோ, நான் பண்ண காலத்தில் இல்லை. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஒரு ஃபேஸ் போனேன், தனம்லேருந்து காப்லிவாலா வரைக்கும் ஒரு ஃபேஸுக்கு அப்புறம் கடல் கிடல் ராஜதானி அது ஒரு ஃபேஸு. இப்போ நடுப்புற ஒரு கேப் வந்து திருப்பி ஹீரோயினாக போனேன். அந்த ஃபேஸ் வரைக்கும் வரல. எனக்கு தெரிஞ்சு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் விக்ரமாதித்யன் படம், அது நடுப்புற எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்து ஒரு கேப் விட்டேன். விக்ரமாதித்யனுக்கு நான் போகும்போது தான் I found a caravan. அது வரைக்கும் I didn't find any caravan.
அப்போ சொல்றாங்களே, நான் வந்து இருபது வருஷம் முன்னாடி மலையாளத்தில் நடிக்கும் போது கேரவன்ல வந்து கேமரா இருந்துச்சு, ரகசிய கேமரா இருந்துச்சு அப்படிலாம் சொல்றாங்களே, அதெல்லாம் எப்படி உண்மையா எப்படி மேடம்?
எனக்கு ஒ- புரியல. ஏன்னா எனக்கு வந்து நான் கேப் கொடுத்த டைம்ல போனாங்களா என்ன எனக்கு ஒன்றும் புரியல.
ஏன்னா ஆல்மோஸ்ட் நீங்க முப்பத்தெட்டு படம் பண்ணியிருக்கீங்க மலையாளத்துல அப்படிங்கும் போது நீங்களே சொல்றீங்க கேரவன் இல்லை அப்படிங்கிறீங்க.
ம்
ஆனா இப்போ பெருசா பேசுற மூத்த நடிகைகள் சொல்றாங்கன்னா இது மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க, இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி இருந்துச்சுன்னு சொல்றாங்கல்ல, இது வந்து திட்டமிட்டு சொல்ற மாதிரியா இருக்கு எப்படி? இப்போ நீங்களே சொல்றீங்க ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் தான் கேரவன் இருந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க.
see the thing see ரெண்டாயிரத்தி பத்து போல தான் நான் திருப்பி சினிமாக்கு வந்தேன் நடிக்க. யாதுமாகி படம் மூலமா வந்தேன். அப்போ தமிழ்லயே தான் நடிச்சிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். அந்த கேப்ல ஒரு வேளை இருந்திருக்கலாம் அந்த கேரவேன் வந்தது. பட் நான் ஹீரோயினா பண்ற வரைக்கும் no caravan, no caravan for sure, no caravan.
No caravan. இப்ப நீங்க எனக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் நீங்க உங்களுக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கனால அதுக்கப்புறம் ஆஹா வேண்டாமா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிட்டாங்க அப்படி கூட எடுத்துக்கலாம்.
ம் ம்
ஆனா பல பேர் வந்து அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காண்டி ஒத்து போறாங்களா எப்படி மேடம்? எப்படி எடுத்துக்கிறது நாங்க?
ஒத்து போறாங்கங்க. ஒத்து போறனால தான் நடக்குது. இவங்க they should put your foot down. நான் வர மாட்டோம், நீங்கள் கூப்பிட்டா வர மாட்டோம் சார், நான் கிளம்பிடுறேன். நான் சொல்கிறேனே எப்படி
உங்களுக்கு ஒரு இஷ்யூ நடந்துச்சு, டக்குன்னு கம்ப்ளைண்ட் பண்ணி அதுக்கப்புறம் யாரும் கிட்ட நெருங்கல.
யாரும் வரல.
ஆ
அஃப்கோர்ஸ் எனக்கு படங்க இல்லை கொஞ்ச நாளுக்கு இல்லை, தமிழ் இருக்குது, மற்ற லாங்குவேஜஸ் இருக்குது, அங்கே போய் பொழைச்சிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நான் வந்துட்டேன். அப்போ தமிழ் படங்க கொஞ்சம் பண்ணிட்டு இருந்தேன் நான். அந்த செட் அந்த யா- என்ன படம் முஸ்தபா பண்ணேன், அப்புறம் பெரியம்மா, பாதுகாப்பு, ஹரிஹரபுத்திரன், இந்த செட் ஆஃப் மூவிஸ் நான் பண்ணேன். அப்புறம் again I went back to Kerala. அதுக்குள்ளே தெலுங்கு படம் முடிச்சுட்டு வந்துட்டேன். அசாஜுராலு, பிராணதாத்தா அந்த ஃபிலிம்ஸ் முடித்தேன். முடிச்ச உடனே அந்த ஒரு ஒரு கேப்புக்கு அப்புறம் திருப்பி Malayalis they call me. So again I went gave an entry Malayalam. So அதனால நான் எடுத்த உடனே இப்போ கிராஸ் செக் பண்ணி தான் போகிறேங்க. ஆனால் அங்கே போய் பிரச்சனை வந்துருச்சுன்னா அ- அப்போ I won't blame a producer or director. போகிறவங்கள தான் நான் ப்ளேம் பண்ணுவேன். ஏன்னாக்கா முன்னாடியே கிளாரிஃபை பண்ணிட்டு போனால் என்ன? இப்போ ஒன்றுமே கிடையாது. இப்போ ஒரு ஹோட்டலில் வந்து இப்போ இந்த பார்பிக்யூ நேஷன் இருக்குல்ல, இப்போ பார்பிக்யூ நேஷனில் வந்து நம்ம போயிட்டு ஒரு லஞ்ச் புக் பண்ணோம், நம்ம ஃபோன் பண்ணுறோம், தெரிஞ்சுக்கிறோம் இந்த மாதிரி நாளைக்கு இத்தனை பேருக்கு சீட் இருக்குமான்னு தெரிஞ்சுக்கிட்டு தானே போகிறோம்.
ஆமா.
போய் பார்த்துட்டு சீட் இல்லைன்னு வந்தால் என்ன பண்ணுறது? எங்கேயுமே நம்ம முன்னாடி இப்போ ஒரு ஃப்ளைட் டிக்கெட் அவைலபிலிட்டி கேட்டுக்கிறோம் எல்லாமே, அது இது கேட்டுக்கங்களேன், இல்லை என்ன தப்பு? இது உங்களுடைய மானம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். இதுக்கு ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டா என்ன தப்பு? இல்லை தப்பு எதுவும் இருக்க மாதிரி தெரியலையே.
அப்படி இருந்தால் நீங்கள் வந்துருங்கன்ற, just leave it and come. But நான் சொல்கிறது ஈஸி. நிறைய பேர் சொல்லிட்டாங்க எனக்கு, உனக்கு அப்போ பணம் காசு நிறைய இருந்துச்சு, உங்கள் அப்பா இருந்தார், ஸோ உனக்கு இல்லை. இப்போ எங்கே நாங்கள் பாவர்ட்டியில் இருக்கோம், so we have to do இட்னும் போது நம்ம அதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. They have to make up the mind.
இப்போ இப்போ பணம் சினிமாவில் பணம் சம்பாதிக்கணும்னா ரெடியாக இருக்காங்க அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு. அப்படி எடுத்துக்கலாம் எப்படி மேடம்?
அவங்க வேற வழி இல்லாமல் they're falling a prey to it. அதான் நடக்கிறது. அது முடியாமல் எல்லாமே ஒன்றா சேர்ந்து நின்னா ஒரு வழி இருக்கு to get out of it. இப்போ hema committee வந்துருச்சு, இப்போ ஸ்ட்ராங்காக இருந்து இல்லை இல்லை நாங்கள் எல்லாருமே hema committee போகிறோன்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாக்கா automatically that will come down. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, படத்தை கமிட் பண்ணிட்டு அவங்க பேசுறது கூட கேட்டுக்கிறது இல்லை காதில். இப்போ அவங்க பேசுறதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சல what is their mind set. அதாவது இப்போ ஒரு கால் வந்துட்டாக்கா, ஓ அந்த காலத்துல நீங்கள் எப்படி இருந்தீங்க, சூப்பராக இருந்தீங்க, ஐயோ எந்தா எப்படின்னு எடுத்தவொடனே படத்தை பற்றி பேச மாட்டாங்க.
என்ன படம் என்ன கம்பெனிலாம் பேச மாட்டாங்க.
இல்லை இல்லை எடுத்தவொடனே எடுத்தவொடனே சார்மிலா இல்லை, ஆ சார்மிலான்னு எந்த ஒரு இஷ்டமான அது இது லோட்டு லோஸ்க்கு எல்லாம் சொல்லிட்டு நான் சினிமா எடுக்க போறேன்னு. அது ஆரம்பிச்ச உடனே நான் சொல்கிறேன் அட்ஜஸ்ட்மெண்ட்டானு. சினிமா எடுக்கிறீங்களா அட்ஜஸ்ட்மெண்ட்டா? Sorry sir, don't waste my time, எனக்கு ஒரு அம்மாவா நிறைய வேலை இருக்குது, குழந்தைய பார்க்கணும், அது இது நிறைய வேலை இருக்கு, I put my phone down. பிக இவங்கெல்லாம் என்ன பண்ணுவோம், நோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. இவங்க ஆர்வமாக அடுத்தது சினிமா பற்றி சான்ஸு அதில் பார்த்துட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நோட் பண்ண மறந்துடுறாங்க நான் நினைக்கிறேன். ஒழுங்கான ஒரு ப்ரொடியூசர், டைரக்டர் இல்லை ஒரு மேனேஜர் ஃபோன் பண்ணால், ஹலோ சார்மிலா சேச்சி அல்ல, சார்மிலா மேடம் அல்ல, சார்மிலா அம்மா அல்ல, இந்த வார்த்தைங்க வந்ததுன்னா ஜென்யூன் பீப்புள். வெறும் சார்மிலா அல்லே அப்படின்னா அதுதான். அது அந்த ஒரு வார்த்தையில நான் புரிஞ்சுக்குவேன், என் பேரை வச்சே நான் புரிஞ்சுக்குவேன். இதுதான் they're coming for this only. சில பேர் சொல்ற ஞானல்லே விളിக்கிறது, என்னோடല്ലേ வரணும், நீ யார் யா எனக்குன்னு கேளுங்க. Who are you to me? You not my husband, you not my boyfriend, you not anything. யாரோ ஒரு ரேண்டம் பர்சன், உன் மூஞ்சிய கூட நான் பார்த்ததில்ல, என்னோடല്ലേ நான் வரான் பறையினது, உன் கூட நான் ஏன் வரணும், தேவையில்லை. வேற ஆள் ஒன்றும் நான் கேட்கல சார்மிலா, நீ எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, நான் நோக்கிக்கொள்ளும் இந்த சினிமா, நீ தைரியமாயிட்டு வா, பட் என்னோடு மாத்திரம். ஏன் உன் கூட மட்டும்? உன்கிட்ட என்ன ஸ்பெஷல்?
ஓப்பனாக கேட்குறாங்க,
அப்படிதான் அங்க பேசுறாங்க. அது உங்ககிட்ட மட்டும்
அக்ரிமெண்ட் போட்டு வச்ச மாதிரி கேட்குறாங்க, என் கூட தான் நடிக்கணும், என் கூட தான்.
அந்த ஆளை நேரா கூட பார்த்துக்க ஃபோன்லயே இதெல்லாம் நடக்கிற விஷயங்கள். ஏன்னா நான் கிளாரிஃபை பண்ணாம நேராவும் கூப்பிட மாட்டேன், நேராவும் பார்க்கறதுல. சில பேர் ஃபோன் பண்ணி நேரிட்டு காணுவோம், நேரிட்டு காணுவோம். அது ஏன்னா ஃபோனில் சொல்ல பயம், நேரிட்டு காணுவோம், நேரிட்டு காணும் தான் நீங்கள் என்ன எத்தனை படத்துல பார்த்துருக்கீங்க. இப்போ மலையா தமிழ் படம்
இப்போ நேராக பேசும்போது உங்களுக்கு ஓப்பனாக கேட்டிருக்காங்களா அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குமா? என்னன்னு
தா எவ்வளோ எத்தனை பேர் நேராக வந்தால் தான் கேட்பாங்க மெஜாரிட்டி. ஃபோனில் கேட்குறவங்க ஆக்சுவலாக கம்மி.
நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போட போயிருப்பீங்க, ஓ கதை எப்படி இருக்குமா எப்படி இருக்குமா என்ன பேட்டர்ன் எடுக்க போறா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்போட போயிருப்பீங்க.
ஏன் மலையாள கம்பெனிக்கு நான் ஏங்க போகணும்? மலையாள கம்பெனிஸ் நான் போக வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை மேடம், அப்படி நீங்கள் போயிருக்கும் போது இல்லைங்க அட்ஜஸ்ட்மெண்ட் வேணும் ஓப்பனாக கேட்டிருக்கும் போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு?
நான் நேராக வந்து தான் கேட்குறானுங்க. ஏன் they they come and stay only in hotels. ஏன்னா அவங்க வந்தாக்கா முக்கால்வாசி ஆதித்யா, மௌரியா இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் தான் சென்னையில் தான் தங்குவாங்க. ஸோ அங்கே தான் கூப்பிடுவாங்க. And call us to the room. அப்போவே புரிஞ்சுட்டு நான் வந்து okay sir, thank you sir, going.
சொல்லிட்டு வந்துடுவேன், கட் பண்ணிட்டு வந்துடுவேன். எனக்கு தெரியும் நார்மலான பர்சனை லாபியில் வந்து உட்காந்து பேசு. Why are you wanting me to come to your room? இல்லை ஏதாவது ரெஸ்டாரண்ட்டுக்கு கூப்பிடுங்க, ஒரு காஃபி ஷாப்புக்கு கூப்பிடுங்க. Why are you calling me to the room? அதுலேருந்து நம்ம புரிஞ்சுட்டு வந்துடணும். இந்த பொண்ணுங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு அர்ஜென்சியில் ஆவலாக ஓடி போயிடுறாங்க. ரூம் தானே சரி போய் பார்ப்போன்னு அங்கே போய் மாட்டிக்கிடுங்க. இதுதான் நடக்கிற விஷயம். இப்போ தமிழ் கம்பெனி நான் நேராக போய் பார்க்குறதுல அர்த்தம் இருக்குங்க. ஏன்னா இங்கே நான் பண்ண படங்க நிறைய இல்லை, கம்மி படங்க தான் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எப்படி இருப்பேன் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறது கூப்பிடுறாங்க. அங்கே அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கேன், படம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கேன். இப்போ அவங்க எதுக்கு என்ன நேராக பார்க்கணும்? ஃபார் this சொல்லி நேரிட்டு காணணும்னா இல்லை கே காண வேணாங்க, எனக்கு தெரியும், பார்த்துருக்கீங்க நிறைய படத்தில் புக் பண்ணுறதால புக் பண்ணி ஓகேங்க. நேரிட்டு காணும்போது அவர் பின்ன சார்மிளா எங்களுக்கு பயங்கர இஷ்டம், நீங்களுக்கு இஷ்டம் வேண்டாம். அது சார் உங்கள் படத்தில் நடிச்சு பார்த்தா தான் தெரியும். உங்கள் படத்துக்கு வந்து நீங்கள் என்னை எப்படி ட்ரீட் பண்ணுறீங்க, என்ன மாதிரி அக்காமடேஷன்லாம் பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு இஷ்டப்படணும் இல்லைன்னு. அல்ல மற்ற மாதிரி என்னை இஷ்டப்பட்டோம். அது சார் நான் இஷ்டப்படுற வயசு எனக்கு இல்லைன்னு. நீ நீங்கள் ஸ்கூல் பொண்ணுக்கிட்ட காலேஜ் பொண்ணுக்கிட்ட கேட்குறது என்கிட்ட வந்து கேட்டேன்னா அதை சொல்கிற வயசு எனக்கு இல்லை. அண்ட் நீ வந்து ஒரு பெருசாக you're not John Abraham ஒரு அஜித் குமார் டு சே என்ன பிடிக்கலையா, ஓகே அந்த கான்ஃபிடன்ஸ் உனக்கெல்லாம் வரக்கூடாதுன்றவன். நீ யாருன்னு பார்க்குறவங்களுக்கு புரியணும். நீ அவ்வளோ அற்புதமாக இருக்கியா நீ ஏன் நினச்சிக்க கூடாது. நான் மட்டம் தட்டி தாங்க அனுப்புவேன். நான் I give them back good, நல்லாவே சொல்லி அமுச்சு விட்ருவேன். அவ வருவான் ஒரு இடி டடியனுங்க மாதிரி வருவான் ஒன்று ரெண்டு பேர். இந்த மாதிரி ஆளுங்க தான் பண்ணுறது. Top most people have never play tricks with.
Ma'am, இப்போ மலையாள சினிமாவில் கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு படங்கள் பண்ணியிருக்கேன்னு சொல்றீங்க, உங்களுக்கான பண்ணியிருக்கீங்க.
அதுக்கப்புறம் கேரக்டர் ரோல் கூட பண்ணியிருக்கேன். ஆ ஆ
ஆனா உங்களுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் எப்போ வந்துச்சு? எப்போ மேடம் வந்துச்சு?
எனக்கான அட்ஜஸ்ட்மெண்ட் எப்போ வந்துச்சுன்னா, இப்போ எங்கள் டேடி வந்து ஹார்ட் அட்டாக்ல விழுந்ததுக்கப்புறம் அசிஸ்டன்ஸோட ஷூட்டிங் போக ஆரம்பிச்சேன். அப்போவும் எனக்கு அட்ஜஸ்ட்மெண்ட்னு பேர் வரல. நீங்கள் டேடி தான் ஷூட்டிங் வருவார் எப்போவுமே.
அதுக்கு முன்னாடி உங்க டேடி உங்க கூட வருவாங்க.
டேடி தான் வந்துட்டு இருந்தார். ஃபர்ஸ்ட் ஒரு இருபது படங்க வரைக்கும் ஆல்மோஸ்ட் டேடி வந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஸோ அதனால he Khan travel, அது மலை மேலே ஏறிலாம் போகணும் இல்லையா. ஸோ அதனால நான் அசிஸ்டன்ஸ் கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிட்டேன். அந்த டைம் கூட எனக்கு பெருசாக அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் யாரும் கேட்கல. ஏன்னா என் டேடியை பற்றி ஓரளவுக்கு தெரியும், யாரும் கேட்கல. This was all of us. அந்த மற்ற பொண்ணுங்க சொல்லி நான் கேட்டிருக்கேன். மற்ற கோ ஸ்டார்ஸ் இருக்கிற நடிக்கிற பொண்ணுங்களாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு நீங்களுக்கு போயோ இந்த மாதிரி யாராவது கூப்பிட்டுருக்காங்களா அது இது இல்லை அது மாதிரி ஒரு இருக்கான்னு கேட்குறேன்.
ஓ,
எனக்கு அது மாதிரி தெரியாது, நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
இருபது இருபது படங்கள் நடிச்ச பிறகு கேட்குறீங்க.
ஆ ஏன்னா தமிழ்லையும் எனக்கு இல்லை, மலையாளத்துலையும் எனக்கு இல்லை, தெலுங்குலையும் எனக்கு இல்லை. அதனால எனக்கு திடீர்னு அட்ஜஸ்ட்மெண்ட்னா என்ன, அட்ஜஸ்ட்மெண்ட் கேட்டாங்களான்னு. அப்போ ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜர் அட்ஜஸ்ட்மெண்ட்டு என்னாச்சா செய்வோன்னு அங்கே இல்லை அப்படின்னு நான் சொன்னேன். என்ன சொல்கிறீங்க நீங்கன்னு கேட்டேன். அட்ஜஸ்ட்மெண்ட் எங்கில் எந்தா சார் அப்படின்னா, நான் இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ உங்கள் படத்தில் கேரவேன் இல்லை, ஓகே, ஏன்னா இங்கே இருந்தது தமிழுக்கு வந்துருச்சு, அங்கே கேரளாவில் இல்லை. நான் சொன்னேன் உங்கள் படத்தில் கேரவேன் கிடையாது, உங்கள் படத்தில் எதுவுமே கிடையாது, எதுவுமே இல்லை. அதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் தானே பண்ணிட்டு இருக்கிறேன் நான். ஆல்ரெடி நான் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். சாப்பாடு உங்கள் கேரளா சாப்பாடு கஷ்டப்பட்டு சாப்பிட்றேன், எங்கள் தமிழ்நாட்டு சாப்பாடு அது கிடையாது. காலையில் பூரி பொங்கலுக்குலாம் பண்ணி நீங்கள் புட்டு குடிக்கிறீங்க, அதையும் நான் சாப்பிட்றேன். இதெல்லாம் மேலே என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்? நீங்கள் கொடுத்த ரூமில் இருக்கேன், பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வேணும் அது இதுன்னு கேட்கல. பத்து பதினஞ்சு அசிஸ்டன்ஸோட நான் வரல, இதுக்கு மேலே என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்?
இது அல்ல அட்ஜஸ்ட்மெண்ட். அது என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்? ஒரு ஆளும் ஒரு பெண்ணும் ஒருமிச்சு இருக்குன்னு அது பேர் லவ். லவ் இல்லை, அது அட்ஜஸ்ட்மெண்ட்டு. அப்புறம் தான் ஒரு பொண்ணு எனக்கு புரிய வச்சு, நான் அவர் போட்ட நான் சொல்கிறேன் உங்களுக்கு, இல்லைங்க இவங்க வந்து சினிமாவுக்கு படுத்து ஒரு ப்ரொடியூசர் டைரக்டர் இம்ப்ரெஸ் பண்ணி நடிக்க வந்துடுறாங்க, அதுக்கு பேர் தான் அட்ஜஸ்ட்மெண்ட். அவங்க கம்பல்சரியாக கூப்பிடுறாங்க இந்த பொண்ணுங்களை, அவங்க கம்பல்சரியாக கூட வந்து படுத்தா தான் அட்ஜஸ்ட்மெண்ட். அதுலேருந்து பிடிச்சிக்கிட்டேன் நான் வார்த்தையை. அதுலேருந்து பிடிச்சிக்கிட்டு தான் ஃபோன் கால் வந்தால் உடனே நான் நானே கேட்டுறது இது இருக்கான்னு.
ஓ, அட்ஜஸ்ட்மெண்ட் எதிர்பார்க்குறீங்களா அப்படின்னா?
அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லை, அவங்க வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பேசுகிற விதத்தில் இருக்கு. எடுத்தோடனே நீட் அண்ட் கிளியர்மா இந்த மாதிரி இந்த இந்த டேட்ஸ் ஷூட்டிங் இந்த மாதிரி இது அது இதுன்னு கேட்டுட்டாங்கன்னா அப்போ வந்து தஸ் ஓகே. பட் இருந்து கூட நம்ம ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம், சார் நீங்கள் நல்லா தான் பேச டீசெண்டாக பேசுங்க, don't get me wrong, adjustment அப்படி எதுவும் இருக்காதுல்ல அப்படின்னு கேட்டாக்கா, ஐயே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, okay fine go for shooting, இருந்துச்சுன்னா அதே அப்படின்றவாங்க. அப்போ எதுக்கு நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க?
இல்லை, இது மாதிரி இப்போ நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் அதை பற்றி இல்லாமல் நீங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் உங்களை ஏதாவது துன்புறுத்தி இருக்காங்களா, அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிட்டுருக்காங்களா எப்படி மேம்?
நான் ஒர்க் பண்ண கம்பெனி வரைக்கும் நீட் அண்ட் க்ளீன், மலையாள கம்பெனிஸ் நான் சொல்கிறது. நான் ஒர்க் பண்ணுற மலையாளம் கம்பெனிஸ் வந்து நீட் அண்ட் க்ளீன். இப்போ நான் கேரக்டர் ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்கேன், அந்த கம்பெனிஸும் நீட் அண்ட் க்ளீன். அவங்க எனக்கும் பிரச்சனை கொடுக்கறது இல்லை. அண்ட் மற்ற ஹீரோயின்ஸ் இப்போ நான் மதர் கேரக்டர்ஸ் வந்தாச்சு, ஸோ அந்த ஹீரோயின் பொண்ணுங்களுக்கும் ஒன்றும் இல்லை, நாங்கள் ஜாலியாக நடிச்சிட்டு வரோம். இந்த மாதிரி யூனிட்ஸ் அங்கே இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த புதுசாக படம் எடுக்க வராங்களா, முதல் படம் எடுக்கிற ப்ரொடியூசர் டிரெக்டர் ஃப்ரெஷ்னஸ், அவங்க ஆக்சுவலாக யாருன்னு கேட்டால் சினிமாக்காரங்களே இல்லை, தேர் ஃபேன்ஸ்.
ஃப்ரெஷர்ஸ்
நம்ம படத்தை பார்த்தா ஆஹா ஓஹோன்னு ரசித்த ஆட்கள். அவங்க வந்த உடனே நம்ம அவங்க கையில் கிடைப்போமா மாட்டோமா, இதுதான் இருக்கு அவங்க ஆங்ஸைட்டி. ஒரு படத்தை எடுக்கணும், குவாலிட்டியாக எடுக்கணும்னு இல்லை. அந்த மாதிரி ஆளுங்க தான் ஃபோன் பண்ணி அப்படி வழியிறது பேசுறது, வழிஞ்ச உடனே புரிஞ்சுக்கலாம் this is not a proper company, keep off.
உங்கள்ட்ட யாராவது இது மாதிரி வலிஞ்சு பேசுறீங்களா மேம்?
பண்ணி இப்போ பண்ணிகிட்டே இருக்காங்க, பேசிட்டாங்க, அங்கே இருக்காங்க.
இல்லை, என்ன சொல்றாங்க எடுத்தோன்னே?
ஃபோன் எடுத்த உடனே சார்மிளா மேடமா, சார்மிளா அக்கா, சார்மிளா சேச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சாங்கனாக்கா டீசெண்டான டாக். சார்மிளா அல்ல ஐயோ எந்தா நீங்கள்ன்றது, என் சினிமா பாட்டு பாடி ஐயோ எப்படி அந்த சீனில் வினீத்தோட ஐயோ இந்த மாதிரி சொல்கிறது, இந்த மாதிரிலாம் எடுத்த உடனே இந்த மாதிரி பண்ணாக்கா I come to know that they're adjustment. நானே கேட்டேன், என்ன சார் அட்ஜஸ்ட்மெண்ட்டா, don't waste my time sir, இழுத்து இழுத்து இதெல்லாம் சொல்லிட்டு நீங்கள் கடைசியாக சொல்வீங்க எனக்கு டைம் இல்லை, நான் போய் பையனுக்கு சாப்பாடு ஊட்டணும், அவனை படிக்க வைக்கணும், எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது, எனக்கு சமைக்கணும் நிறைய வேலை இருக்குது எனக்கு, அதனால் I have no time. ஏன்னா இது ரொம்ப இழுத்து இழுத்து வளவளா கொல கொலான்னு பேச கட்சியில் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய கால்ஸ் எனக்கு வேஸ்ட் ஆஃப் டைமாக போயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கூட பேசிருக்காங்க நிறைய பேர் ஃபோனில். அது அல்ல நீங்கள் கண்டு கழிஞ்சாலே நான் இந்த ஊரில் இவ்வளோ பெரிய ஆள், நான் அவ்வளோ பெரிய இது, எனக்கு இது எஸ்டேட் இருக்குது, அந்த டீ தோட்டம் தெரியும், அது எந்த சரி ஓகே, இதெல்லாம் ஏன் என்கிட்ட சொல்கிற நீ நீ எதுக்காக ஃபோன் பண்ணது? நீ ஃபோன் பண்ணது ஒரு சினிமா விஷயமா பேசுறதுக்கு. Talk about that and keep the phone down. You think people have time to chat?
இல்லை, இந்த காலேஜ் பொண்ணுங்க ஸ்கூல் பொண்ணுங்க கிட்ட பேசுகிற மாதிரி எங்கள் கிட்டலாம் பேசினா எங்களுக்கெல்லாம் கோவம் வருது அந்த இந்த வயசுக்கு மேலே. நிச்சயமா இந்த சின்ன பொண்ணுங்களாவது ஆர்வத்தில் கேட்கும், சரி இவங்க பேசி முடிக்கட்டும், கடைசியில் படமா இல்லை என்னன்னு சொல்கிறாங்கன்னு கேட்டுக்கலான்னு. எங்களுக்கு அந்த பொறுமை கிடையாது, வயசு இல்லை, கடந்து வந்தாச்சுன்னா எடுத்தா எடுங்கப்பா, எழுதி வேணாம்ப்பா, அவ்வளோதான்.
கடந்து வந்தாச்சு எல்லாத்தையும். இல்லை, நீங்க ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக கடைசியா அந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சுன்னா ஒரு பிரச்சனை வந்து சொல்றீங்களா, அது என்ன பிரச்சனை மேடம்?
ம் அதான்ப்பா பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த ரெண்டு மூணு நாள் சாங்கு, ரெண்டு நாள் சைலண்ட்டாக இருந்தாங்க.
மலையாள படம்.
மலையாள படம் அர்ஜுனன் பிள்ளையும் மஞ்சு மக்களும். தமிழில் காலம் மாறி போச்சுன்னு வந்துச்சு இல்லையா இப்போ.
ஆமா,
அப்பா இவங்க இவங்க ரெண்டு பேரும் நடிச்சாங்க, சங்கீதாவா நடிச்சாங்க.
வடிவேலு, சங்கீதா ஒரு டீமே இருக்கும், சினி ஜெயந்த், பாண்டியராஜன்லாம்
அதான் அந்த பாட்டை வாடி பா பொட்டை பிள்ளை, அது வந்து இவங்க கோவை சரளா அம்மா கேரக்டர் கல்பனாக்கா. ஸோ அந்த அந்த ஒரு இதுதான், அது ஒரு ரீமேக் தான் இது. So we three were there. அவ்வளோ செட் ஆஃப் ஆர்டிஸ்ட் இருந்திருக்கும் அந்த படத்தில். கரெக்டாக அந்த ரெண்டு நாள் முடிஞ்சு மூணாவது நாள் பேக்கப்பு அன்னைக்கு they planned to do something with me. Director கேட்டர் எல்லாமே they are almost gone. கொஞ்சம் சண்முகன் அந்த மேனேஜர் அவர் வந்து அந்த கார் வந்துருச்சு, நான் கிளம்புறேன் நான் ப்ரொடியூசர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போமா, அவர் மேலே தான் இருக்கார் அப்படின்னு. சரி என் அசிஸ்டன்ஸ் எப்பவுமே வருவாங்க கூட, நான் அசிஸ்டன்ஸ் கூப்பிட்டு நான் போனேன். இல்லை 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 சார்மிளா, லைக் நீங்கள் போய் பாருங்களேன், எதுக்கு எல்லாரும் வராங்க? அது சரி எல்லாரும் கூட வரதுக்கு தான் இவங்களை சென்னையிலேருந்து கூப்பிட்டு வந்திருக்கேன் நான். நான் எதுக்கு தனியாக போகணும், ஜஸ்ட் போயிட்டு ஓகே சார் வரேன்னு சொல்லிட்டு அவ்வளோதான் மேட்ரு. நான் வந்ததே கவனிக்கல, அவங்க தலை சுற்றி இப்படி உட்காந்துட்டு இருக்காங்க எல்லாம் வந்துச்சா இதுமா பார்த்து உடனே ஒருத்தன் ஓடி வந்துட்டாங்க. அம்மா ஃபுல் போதை.
போதையில்
ஒருத்தன் வந்து நானே நினச்சிட்டான் போல்றேன் அசிஸ்டன்ட் அவங்க ஒரு சாரியை பிடிச்சி இருக்க, அங்கே ஒருத்தன் என் மேலே பாய வர, அதுக்குள்ளே இந்த என்னுடைய மேல் அசிஸ்டன்ட் அவர் நடுப்புற வர, யாரை காப்பாற்றுன்னு அவருக்கு தெரியல, அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சு. அப்புறம் நான் ஒருத்தரை நான் கட்டி பிடிச்சாரு, நான் தள்ளி விட்டு கடிச்சிட்டு ஓடிடுச்சு வெளியில். போய் அந்த ரிசப்ஷன் கிட்ட கேட்குறேன், ஃபோனை கொஞ்சம் கொடுங்க. அவர் நோ மேடம் கொடுக்க முடியாது. ஸோ வெரி மாதிரி ரேப் பண்ண வராங்க, அவங்கள ரேப் பண்ணிட்டு இருக்காங்க, அடிக்கிறாங்க, போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, தானே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போது அண்டர்ஸ்டாண்டிங் ஆல்ரெடி பேக்கப் எல்லாம் போனதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் செய்யலாம், ஹோட்டலும் நமக்கு ஒரு துணையாக இருக்கும் அப்படின்றது was the understanding of this. நான் வெளியில் ஓடினேன், பை காட்ஸ் கிரேஸ் அங்கே கொஞ்சம் ஆட்டோக்காரங்க உட்காந்துருந்தாங்க. அண்ட் பொள்ளாச்சி இருந்தனால நான் பொழைச்சேன். ஏன்னா because like Kirubakaran uncle தான் அங்கே ஒரு மெயின் பர்சன் பொலிட்டிக்கல் லெவலில். அரிக்கல்ராஜ் எம்பி அங்கிள் அவங்கெல்லாம் ஒன்றா இருந்தவங்க. அரிக்கல்ராஜ் எம்பி எங்களுடைய distant relative as well as a good family friend of ours. நான் தான் சொன்னேன், கிருபாகரன் அவங்க வீட்டுக்கு போகணும், அங்கே தெரிஞ்சவங்க தான், தலைவர் பேர்லாம் சொல்லுங்க, யாரும்மா நீங்கள் அப்படின்னு. தமிழில் வந்து they don't know me much, connect பண்ணிருக்க மாட்டேங்க. ஏன்னா கிழக்கே வரும் பாட்டு ஒயிலாத்ததுக்கு அப்புறம் there was a gap. I am coming after long time. So they just said okay, உள்ளே இந்த மாதிரி ரேப் பண்ண பார்க்குறேன். உடனே உள்ளே ஓடி வந்து தே ஆட்டோக்காரங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து எல்லாம் ஓடி வந்து they try to rescue the people.
ஆட்டோ டிரைவர்லாம்
And ஒருத்தர் என்னை கூட்டிகிட்டு போய் எஸ்டிடி பூத்தில் விட்டார். அப்பாவுக்கு ஃபோன் அடி. ஏன்னா அப்போது லேண்டில் லேண்ட்லைன் தான், we didn't have mobile phone. So phone பண்ண உடனே டேடி ஃபோன் எடுத்து ஓகே ஓகே திட்டுனாரு. சினிமாவில் நடிக்காத நடிக்கானா போயிருப்பா, என்னத்தெல்லாம் தேடி வச்சிருக்காப்பா நீ, சினிமா வேண்டான்னு இல்லை கேட்டியா, தலைவலியாக போச்சு ஒன்று வச்சுட்டார். அப்புறம் ராஜாத்தி அம்மாவுக்கு ஃபோன் பண்ணிருக்காரு. இப்போ கலைஞர் வாச சிஎம், எனக்கு பேர் வச்சது அவங்க தான்.
ஸோ அதனால் லைக் அவங்க கிட்ட சொன்னோடனே அவங்க உடனே பெரிய போலீஸ் ஸ்குவாடே அனுப்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் விடிய காலையில் வந்துட்டாங்க. ஒரு நாலு மணிக்கு நாலரை மணிக்கெலாம் வந்துட்டாங்க போலீஸ். நைட்டெல்லாம் அவங்க ஆட்டோ டிரைவர் வெளில படுத்து தூங்கினாங்க. எங்களை உள்ள ரூமில் வச்சுட்டு அவங்க திருப்பி வந்துட போகிறாங்க.
O.
So they were lying outside the thing. இப்போ காலையில் நாலரை மணிக்கு கதவு அடிக்குது. என்ன ஆட்டோக்காரங்க போயிருப்பாங்க, அவனுக்கு வந்துட்டாருங்க திருப்பி காலையிலேயே. நேற்று வேறு அடி வாங்கினாங்க, இன்னும் டென்ஷனாக இருப்பாங்க காலையில். திறந்தா போலீஸ். So happy.
பல மூத்த நடிகர்கள் ஒரு அமர்ந்திருந்ததற்காக ஒரு ஃப்ரெண்ட் ரோல்ல அதுக்கு அதுல வந்து ஸ்ருதிஹாசன் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
ம்
அந்த ஒரு வீடியோ இன்னைக்கு வைரலா போயிட்டு இருக்கு. மோகன்லால் செய்த காரியம், அதை நீங்க பார்த்திருப்பீங்க.
எஸ்
இதை எப்படி பாக்குறீங்க?
ம்
இல்ல மேடம், இப்ப சினிமா பொறுத்தளவு யார் தான் அட்ஜஸ்ட்மெண்ட் கூப்பிடுறா மேடம்? ஏன்னா இப்ப எல்லாரும் சொல்றாங்க அட்ஜஸ்ட்மெண்ட்னா ஒன்லி டைரக்டர், அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் தான் கூப்பிடுறான்னு சொல்றாங்க. அதை தாண்டி வேற யாராவது?
இல்லை, நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எப்படி ஒன்லி ப்ரொடியூசர் ஒன்லி டைரக்டர் எப்படி ஆகும்?